Hi friends, welcome to R S D kitchen. இன்றைக்கி வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இன்றைக்கி ஆடி அமாவாசை. அதுக்கு நான் என்னென்ன செஞ்சேன்றதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். அதுக்கு மேலே என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோஸ் உங்களுக்கு தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பாயசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. வச்சுட்டு இதில் ரெண்டு கப்பு ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன் நமக்கு தண்ணி கொதிக்கணும். கொதிச்ச அப்புறம் நம்ம ஜவ்வரிசி சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வெந்து வந்திருக்கு. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? ஒரு கண்ணு மாதிரி தெரியும். இந்த சமயத்தில் நான் ஒரு கப்பு சேமியா நான் போடுறேங்க. இது வறுத்த சேமியா. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் நமக்கு அடி பிடிக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு அது ஒரு பக்கமாக வெந்து வரட்டும். அது ஒரு பக்கமாக இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம Sambar ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் பருப்பு வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துட்டேங்க. ரெண்டு கப்பு துவரம் பருப்பும் ஒரு கப்பு வந்து பைத்தம் பருப்பும் சேர்த்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் கடுகு ரெண்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வெங்காயம். இது மாதிரி நம்ம சாமி கும்பிட்ற நேரத்தில் வந்து நம்ம சமையல் பண்ணதுக்கு முன்னாடியே வெங்காயம் தக்காளியும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டோனுங்க ஈஸியாக இருக்கும். டைம் இருக்கும்போது நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு டக்குன்னு வந்து சமையல் பண்ணிவிட்டு ஈஸியாக முடிஞ்சிடும் நமக்கு சமையல். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அது வதங்கிடுச்சு. இப்போது நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இல்லை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இப்போ நான் ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா அது வதங்கி வரட்டும். நம்ம அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மிளகாத்தூள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எண்ணெயிலே போடும்போது நமக்கு கலர் நல்லா கிடைக்குங்க. அதுக்கு தான் ஃபஸ்ட்டே போடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. நான் இதுக்கு முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் எடுத்திருக்கேன். கத்திரிக்காவும் நான் தண்ணியிலே போட்டு வச்சுருந்தேன், ஏன்னா கருத்துரும் இல்லையா, அதனால இது ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக நமக்கு வெந்து வந்துடும் ரெண்டும். ஏன்னா முருங்கைக்காவும் சீக்கிரமாக வெந்துடும், கத்திரிக்காவும் சீக்கிரமாக வெந்துடும். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிலர் வந்து கத்திரிக்காய் வந்து லாஸ்ட்டாக போடுவாங்க, ஏன்னா சீக்கிரம் வெந்து ஒரு மாதிரி குழ குழன்னு ஆயிடும்னு சொல்லிட்டு. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் அது மாதிரிலாம் ஆகாது. இப்போ நம்ம புளி ஒண்டி ஊற்றாமல் வெந்த அப்புறம் புளி ஊற்றணுங்க. அவ்வளோதான். நான் பருப்பு வச்சுருந்தேன் பாருங்கள், பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா, இன்னும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த குக்கர்லேயே தண்ணி நல்லா கலந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம் இதில். இப்போது இன்னும் ரொம்ப திக்காக இருக்குது.
அவ்வளோதாங்க, இப்போ சேர்ந்தாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். நான் புளி வந்து ஒரு கோலி உருண்டை சைஸ்க்கு கரைச்சி வச்சுருந்தேங்க. அது ஒரு பக்கமாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாயசத்தை பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம அப்படியே இதை மூடி வச்சிடலாம். நம்ம வந்து சாமி கும்பிடும் போது நம்ம பால் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Sambar வந்து அந்த பக்கத்தில் வெந்துட்டு இருக்குங்க, காய் வெந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம வெண்டைக்காய் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காவை நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் விட்டுடுங்க. அது ஏன்னா தண்ணிலாம் போன அப்புறம் நம்ம கட் பண்ணாதான் அந்த குழகுழப்பு இல்லாமல் இருக்கும். தண்ணியோட கட் பண்ணிங்கன்னா நமக்கு குழகுழப்பாக இருக்கும். இல்லைன்னா ஒரு நம்ம கிச்சன் டவல் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் உப்பு ஒன்று டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்ததும் உடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கணுங்க. நமக்கு அடி பிடிக்கும், அதனால தக்காளி வந்து இது நல்லா வதங்கினதும் தக்காளி ஒன்று சேர்த்துடலாம். இதுக்கு ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேங்க. இது நல்லா அது மசிஞ்சு வரட்டும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. அதுக்கு நம்ம தட்டு போட்டு கொஞ்சம் மூடி வைக்கலாம். இதுக்கு வாசனைக்கு கொஞ்சமாக கறி லீஃப்ஸும் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. அது நல்லா அது நமக்கு எண்ணெல்லாம் பிரிஞ்சு வதங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது வதங்கி வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது ஒரு தடவை நல்லா கலந்துட்டு நம்ம அந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் கிலோக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க வெண்டைக்காய் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா எல்லாம் நல்லா படுற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு நமக்கு மீடியம்லேயே இருக்கட்டும்ங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வைங்க சிம்மில் வச்சு. இப்போது Sambar பார்க்கலாம். Sambar பார்த்தீங்கன்னா அந்த காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் நல்லா எல்லாம் வெந்து வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? கத்திரிக்காய்லாம் பாருங்கள், ரொம்ப குழையெல்லாம் இல்லை. முருங்கைக்காய் பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு வெந்திருக்கு. அப்படின்னா நீங்கள் அது மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் வெந்திருக்கிறது. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச புளியை சேர்த்துக்கலாம். அதாவது கோல் கோல் உருண்டை சைஸ்க்கு நான் புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன்.
புளிப்பு வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு புளி வந்து புளிப்பாக இருக்கும், ஒரு சில புளி கம்மியாக இருக்கும். நீங்கள் புளிப்பு ஒண்டி பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க கரெக்டாக. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். அது ஒரு ரெண்டு கொதி வரட்டும். நமக்கு அந்த புளியோட பச்சை வாசனைலாம் போகணுங்க. ரெண்டு கொதி வந்ததும் நம்ம அப்புறம் இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது, தெரியுதா உங்களுக்கு? இப்போ உங்ககிட்ட கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை ஒண்டி தான் இருந்துச்சு, அதனால் அதை ஒண்டி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்குது. உங்களுக்கு திக்னஸ் இது ஓகேனா, சாம்பாருக்கு ஓகேனா இப்படி இறக்கிடலாம். இல்லைன்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்து கூட கொதிக்க விடலாம். ஏன்னா நமக்கு சாப்பாடுக்கு இது கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான Sambar ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெண்டைக்காய் பார்க்கலாம். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இது நல்லா அது ஓரளவுக்கு வெந்து வந்திருக்குங்க. அதாவது நமக்கு வந்து நம்ம தண்ணியில் எதுவுமே சேர்க்கல இல்லையா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு வெந்து வந்திருக்கும். இன்னும் மீதி இருக்கிறது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு குழ குழன்னு ஆகிடும், பசங்க கூட சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் ஒரு இந்த கப்லேயே ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தாங்க தண்ணி சேர்த்துருக்கேன். இதே இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம சிம்மில் அப்படியே வச்சு வேக வச்சு எடுக்கலாம். அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? ஒரு அடி கனமான கடாயில் நீங்கள் இதை செய்யுங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு செம்மையாக வரும், அந்த கலரும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபுல்லாகவே வெந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் நான் கொஞ்சமாக நான் புளி சேர்த்துக்கிறேன். புளின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. நம்ம வந்து இப்போ சாம்பாருக்கு நம்ம புளி கரைச்சிருப்போம் இல்லையா, அந்த புளியவே கொஞ்சமாக நீங்கள் தண்ணி விட்டு கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. இதில் புளிப்பு தன்மை இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு நமக்கு மீடியம்லேயே இருக்கட்டும்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு வெண்டைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதா? சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்டைக்காய் Sambar, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு Sambar, வெண்டைக்காய் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம வடைக்கு நான் வந்து ஊற வச்சுருந்தேங்க. அதாவது உளுந்து ஒண்டி ஊற வச்சுருந்தேன். அதில் வந்து உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா அதை நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி இருக்க ஒரு சின்ன பவுலில் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு போட்டுட்டு இது மாதிரி நல்லா அதை அடிக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வடை வந்து நல்லா சாஃப்டாகவும் புஃப்னு வரும், நல்லாவும் இருக்கும். இதுக்கு நான் ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம், இது ஒரு நாலு வெங்காயம் இருக்குங்க, பெரிய பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கறி லீவ்ஸ், இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வடைக்கும் மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் நம்ம வடையை போட்டு எடுத்துட வேண்டியதுதான்.
நான் ஃபஸ்ட்டே வந்து எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருந்தேங்க. இது ஒன்று ஒன்றா நம்ம இது மாதிரி போட்டு எடுத்துடலாம். வடை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியை பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதில் நம்ம கையை நல்லா தொட்டு தொட்டு நம்ம வந்து போட்டு எடுக்கும் போது நம்ம கையில தான் ஒட்டாது, நல்லாவும் வரும். நான் ரொம்ப சின்ன சின்னதாக போட்டிருக்கேங்க. நீங்கள் பெருசு பெருசாக கூட போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதை வேக வச்ச ஜவ்வரிசி சேமியா இருக்கு இல்லையா, அதில் நான் பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து திக்காக சேர்த்துக்கோங்க, தண்ணியாக சேர்க்காதீங்க. பால் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு திராட்சை இருந்தாலும் தாளித்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நான் வந்து சர்க்கரை சேர்க்குறேங்க. சர்க்கரை வந்து நீங்கள் உங்களோட அளவு தாங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டே ஜவ்வரிசி சேமியாவை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சூடான பால் ஊற்றும் போது நமக்கு லேட் ஆனாலும் கட்டி ஆகாதுங்க, அப்படியே இதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி கிச்சனை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.